அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்கிறாங்க, ஜமாத் தொழுகையில் இமாம் ஃபாத்திஹா சூரா ஓதி முடித்த பிறகு பின்பற்றி தொழக்கூடிய மஅ்மூம்கள் ஃபாத்திஹா சூரா ஓதினால் அந்த தொழுகை சேருமா, அது ஏற்றுக்கொள்ளப்படுமாங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. தொழுகையில ஒரு மிக முக்கிய கிரியையாக, ஒரு மிக முக்கிய அம்சமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது வழிகாட்டப்பட்டிருக்கிறது. நீ எந்த தொழுகை எடுத்துக்கிட்டாலும் தொழுகை என்று சலாத்து என்று எவைகளெல்லாம் வழிகாட்டப்பட்டிருக்கிறதோ அந்த எல்லா தொழுகையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபாத்திஹா சூரா ஓதுறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடமையாக்கி இருக்கிறாங்க. அது கடமையான தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத் தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜும்ஆ தொழுகையாக இருந்தாலும் சரி, நஃபீலான வித்ரு தொழுகைகள், இரவு தொழுகைகள், ஜனாசா தொழுகை உட்பட. ஜனாசா தொழுகைங்கிறது ஒருத்தருக்காக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய தொழுகை. அந்த தொழுகையில கூட என்ன செய்றாங்க, ஃபாத்திஹா சூராவை ஓதுவதை வழிகாட்டி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது லா ஸலாத்த லிமல்லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாமல் ஒருவர் தொழுவார் என்றால் அவரது தொழுகை சேராது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக சுனனு திர்மிதியிலே இடம்பெறுகிறது. அப்ப ஃபாத்திஹா சூரா என்பது தொழுகையினுடைய மிக முக்கிய அம்சமாக சொல்லப்படுகிறது. இப்ப என்ன கேள்வி கேட்கப்படுகிறது என்றால், இமாம் ஃபாத்திஹா சூரா ஓதுறாரு, அவர் ஓதி முடித்ததற்கு பிறகு பின்பற்றி தொழக்கூடிய மஅ்மூம்கள் ஃபாத்திஹா சூரா ஓதலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. இப்ப ஜமாத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் இமாம் சப்தமாக ஓதக்கூடிய தொழுகைகள் இருக்குல்ல, ஃபஜர் தொழுகை, மக்ரிப்பு, இஷா, இது போன்ற தொழுகைகள்ல இமாம் மட்டும்தான் என்ன செய்வாங்க, சூரா ஓதுவாங்க. நம்ம பின்பற்றி தொழக்கூடியவர்கள் என்ன செய்வோம், செவி சாய்த்து கேட்போம். இப்ப இதுல வந்து ஃபாத்திஹா சூராவை ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இப்ப இதனால இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதான்னா, இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இமாம் வந்து சூறாக்கள் ஓதும் பொழுது, அல்லம் சூரா ஓதும் பொழுது அதை நம்ம கேட்கிறோம், துணை சூரா ஓதும் பொழுது கேட்கிறோம். அப்படின்னா அதை நாம் ஓதியவராகத்தான் என்ன செய்யப்படுவோம், கருதப்படுவோமே தவிர நாமும் என்ன செய்யக்கூடாது, பின்னாடி வந்து ஓதக்கூடாது. திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் ஆராஃப்ங்கிற அத்தியாயத்துல சொல்லும் பொழுது, இதா குரி அல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்படும் பொழுது ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து, அதற்கு நீங்கள் செவிமடுங்கள், வாய் மூடுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் பொழியப்படுவீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை செவி சாய்த்து கேட்க வேண்டும். நாம என்ன செய்யக்கூடாது, அவர் கூட ஓதக்கூடாது, மனசுக்குள்ளேயும் சரி வெளிப்படையாகவும் சரி ஓதக்கூடாது. அப்ப குர்ஆன் ஓதப்படும் பொழுது, தொழுகையில குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை செவிசாய்த்து கேட்பது மட்டும்தான் மஅ்மூம்களுடைய பொறுப்பே தவிர, சூறாவை முடிச்சிட்டார், அல்லம் சூறா முடிச்சிட்டாரு, முடிச்சதுக்கு அப்புறம் ஓதலாமான்னா அவர் அடுத்து துணை சூறா ஓத ஆரம்பிச்சிருவார். அப்ப அதையும் கேட்க வேண்டிய கடமை பின்பற்றி தொழக்கூடிய மஅ்மூம்களுக்கு இருக்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது. அதனால என்ன செய்யக்கூடாது, இமாம் அல்லம் சூரா ஓதும் பொழுதோ ஓதி முடித்ததற்கு பிறகோ நாம திரும்ப அல்லம் சூரா ஓதக்கூடாது. அவர் ஓதுவதே பின்பற்றி தொழக்கூடிய அனைத்து மஅ்மூம்களுக்கும் போதுமானது என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.